Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி இருபதுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். இரு கூம்புகளுடைய கன அளவுகளின் விகிதம் ரெண்டு is to மூன்று ஆகும். இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தைப் போல இரு மடங்கு ஆகும் எனில் அவற்றின் ஆரங்களின் விகிதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட கூம்பு ரெண்டு கூம்பு கொடுத்துருக்காங்க. ஸோ கூம்பு ஒன்று, கூம்பு ரெண்டுன்னு சொல்லி ரெண்டு கூம்பு கொடுத்துருக்குறாங்க. இரண்டு கூம்பின் கன அளவுகளின் விகிதம். ஸோ இதனுடைய கன அளவை we one அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா இதனுடைய கன அளவு we do அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம். V one by V two, அதாவது இரண்டு கன அளவுகளின் விகிதம் வந்து நமக்கு கணக்கில் கொடுத்துட்டாங்க ரெண்டு பை மூன்று. ரெண்டு is to மூன்றை பின்னத்தில் எழுதும்போது ரெண்டு பை மூன்றுன்னு எழுதிக்கலாம். அதாவது முதல் கூம்பின் கன அளவு பை ரெண்டாவது கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு ரெண்டு பை மூன்று. இந்த அளவு தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாம் கூம்பின் உயரம். முதல் கூம்புக்கு உயரம் ஹெச் ஒன், இதுக்கு ஆரம் ஆர் ஒன் எடுத்தோம் அப்படின்னா இங்கே ஹெச் டூ ஆர் டூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். நமக்கு கேட்டிருக்கிறது இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல இரண்டு மடங்கு. இரண்டாம் கூம்பின் உயரமான ஹெச் டூ ஆனது எப்படி இருக்கு அப்படின்னா முதல் கூம்பின் உயரத்தை போல இரண்டு மடங்கு. இரண்டாம் கூம்பின் உயரமானது முதல் கூம்பின் உயரத்தை போல இரண்டு மடங்கு. ஸோ இரண்டாம் கூம்பின் உயரமானது முதல் கூம்பின் உயரத்தை போல இரண்டு மடங்கு. ஸோ கொடுத்திருந்ததை வச்சு இந்த ரெண்டையும் எடுத்து எழுதிக்கிட்டோம். அடுத்து நமக்கு கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஆரங்களின் விகிதம், அதாவது R one by R two இந்த மதிப்பு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா தெரியும், அதை எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ நமக்கு கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா தெரியும், one by three pi r square h. So முதல் கூம்பின் கன அளவு நம்ம கொடுத்துருக்கிற இந்த சமன்பாட்டில் இருந்து நம்ம ஆர் ஒன் பை ஆர் டூவை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். V one by V two equal to ரெண்டு பை மூன்று. ஸோ இதில் we one முதல் கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதுகிறோம். ஸோ ஒன்று பை மூன்று பை முதல் கூம்புக்கு ஆர் ஒன், ஆரமானது R one, so R one square பெருக்கல் ஹெச் ஒன் வகுத்தல் ரெண்டாவது கூம்பின் கன அளவு எடுத்து எழுதும்போது ஒன்று பை மூன்று பை இங்கே ஆரமானது R two square, so R two square பெருக்கல் ஹெச் டூ ஈக்குவல் டு ரெண்டு பை மூன்று. ஸோ இதில் நமக்கு ஹெச் டூவுக்கு மதிப்பு தெரியும், ரெண்டு பெருக்கல் ஹெச் ஒன். ஸோ அந்த மதிப்பை இந்த ஹெச் டூவுக்கு பதிலாக ஹெச் டூக்கு பதிலாக நம்ம கண்டுபிடிச்ச இந்த மதிப்பை கொண்டு வந்து பிரதியிடுறோம். மற்ற சமமான மதிப்புகளை எல்லாம் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். ஒன்று பை மூன்றும் ஒன்று பை மூன்றும் கேன்சல் ஆயிடுது, பை பை கேன்சல் ஆயிடுது. அடுத்து ஆர் ஒன் ஸ்கொயர் பெருக்கல் ஹெச் ஒன் பை ஆர் டூ ஸ்கொயர் பெருக்கல் ஹெச் டூக்கு மதிப்பை பிரதியிடுறோம். ரெண்டு பெருக்கல் ஹெச் ஒன் ஈக்குவல் டு ரெண்டு பை மூன்று. இதில் நம்ம ஹெச் ஒன்னையும் ஹெச் ஒன்னையும் கேன்சல் பண்ணிக்கலாம். So R one square by ரெண்டு R two square equal to ரெண்டு பை மூன்று அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நமக்கு தேவையானது R one by R two தான். So R one square by R two ஸ்கொயரை வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு வந்து பகுதியிலிருந்து அந்த சைடு தொகுதிக்கு போகுது. ஸோ ரெண்டு பெருக்கல் இந்த ரெண்டு பை மூன்று. So R one square by R two square equal to நான்கு பை மூன்று. நமக்கு தேவையானது R one by R two. So ரெண்டு சைடும் ரூட் எடுக்கிறோம். இருபுறமும் ரூட் எடுக்க ரெண்டு சைடும் ரூட் எடுக்கிறோம். எடுக்கும்போது root of R one square by R two square equal to root of நான்கு பை மூன்று. ஸ்கொயரும் ரூட்டும் நமக்கு கேன்சல் ஆகிடும். So R one by R டூவாக மாறிடும். நான்கை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ஸோ ரூட் ஆஃப் ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். மூன்று அப்படி எழுத முடியாது. ஸோ ரூட் மூன்றுன்னு அப்படியே இருக்கும். ஸோ இதில் ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டை வெளியில் எடுத்துடலாம். So R one by R two equal to ரெண்டு பை ரூட் மூன்று. ஸோ நமக்கு ஆரங்களின் விகிதம் தான் கேட்டிருந்தாங்க. ரெண்டு பை ரூட் மூன்று அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. இந்த பின்னத்தில் இருக்கக்கூடிய ஆர் ஒன் பை ஆர் டூவை நம்ம விகிதம் வடிவில் எடுத்து எழுதணும் அப்படின்னா R one is to R two equal to ரெண்டு is to root மூன்று அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு விகிதத்தின் மதிப்பு கிடைக்கும். நமக்கு கணக்கில் இரண்டு கூம்பு கொடுத்துருக்குறாங்க. இரண்டு கூம்புகளின் கன அளவுகளின் விகிதம் கொடுத்துட்டாங்க. இரண்டாவது கூம்பின் உயரமானது முதல் கூம்பின் உயரத்தை போல இரண்டு மடங்கு. இந்த ரெண்டையும் பயன்படுத்தி ரெண்டு சமன்பாடுகளை உருவாக்குறோம். ஆரங்களின் விகிதம் கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா தெரியும். அது அப்படியே we one we டூவாக பிரதியிட்டு கொடுத்துருக்கிற மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடும் போது நமக்கு R one is to R டூவின் மதிப்பானது ரெண்டு is to root மூன்று அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.